ஆசியாவில் முதன் முதலில் காஃபி பயிரிட்ட மதர் மிர்ரா என்ற இந்திய நிறுவனம் தற்போது நுகர்வோருக்கு நேரடியாக தமது சுவையை அள்ளிக் கொடுக்க உள்ளது. டீ, காஃபி என்றால் புத்துணர்ச்சியும் அதன் சுவையும் மனமுமே நம் நினைவுக்கு வரும். இந்த பயிரை பிரிட்டிஷ்காரர் இந்தியாவில் பயிரிட்டிருந்த சூழலில் ஆசியாவிலேயே முதல் முறையாக மதர் மிர்ரா என்ற இந்திய நிறுவனம் காஃபி பயிரை பயிரிடத் தொடங்கியது. பி.பி.ஆர்.சுப்பிரமணியம் என்பவரால் துவங்கப்பட்ட இந்த நிறுவனம் தலைமுறை தலைமுறையாக இந்த விவசாயத்தை மேற்கொண்டு வருகிறது. மதர் மிர்ரா தோட்டத்தில் விளைந்த காஃபி பயிர்கள் பல்வேறு பெரு நிறுவனங்களும் நட்சத்திர விடுதிகளிலும் கிடைக்கப் பெற்று வந்தன. அதோடு பல முன்னணி நிறுவனங்கள் இந்த காஃபியை வாங்கி அவர்களது பெயரில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வந்த சூழலில் இந்த நிறுவனம் தற்போது நேரடியாக விற்பனையை துவங்கியுள்ளது. மிர்ராஸ் என்ற பெயரில் காஃபி மற்றும் டீ தூள் விற்பனையை துவங்கியிருக்கும் இந்த நிறுவனம் மிக விரைவில் நாடு முழுவதும் தங்களது தயாரிப்புகளை சந்தைப்படுத்த உள்ளதாக அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சுந்தர் சுப்பிரமணியம் தெரிவித்தார். இதுகுறித்து கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூர்க் பகுதியில் அமைந்துள்ள தங்களது தோட்டத்தில் விளைவிக்கப்படும் காஃபி பயிர்களை நாங்களே நேரடியாக விற்பனை செய்ய துவங்கியுள்ளதாகவும், இந்த ஊரடங்கு முன்பு மாதம் 50 டன் வரை காஃபி பயிர்கள் அறுவடையானது என்றும், ஊரடங்கால் உலக நாடுகளில் தேவை குறைந்ததால் தற்போது 30 டன் வரை அறுவடையாகிறது என்றும், விரைவில் இந்த நிலை மாறும் என்றும், ஏற்கனவே இணையம் வழியாக தங்களது காஃபி மற்றும் டீ தூள், சமையல் எண்ணெய் வகைகள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், ஊரடங்கு காலத்தில் தங்களது வியாபாரம் இணையம் மூலமாக பன்மடங்கு பெருகியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
பேசிக்லி ஒரு single estate coffee brand, Coorg கர்நாடகாவிலேருந்து. So நாங்கள் ஃபில்டர் காஃபி பவுடர், அஸ்ஸாம்லேருந்து டீ பண்ணுறோம். அப்புறம் wood pressed coconut oil, groundnut oil, gingelly oil இதெல்லாம் பண்ணுறோம். ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பியூராக, எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல், எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் நல்லா தரமான முறையில் தயாரிச்சிட்ருக்கோம். உள்ள எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும், எல்லா ஸ்டார் ஹோட்டல்ஸ்க்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இங்கே உள்ள இப்போவும் ஆன்லைனில் www.mirras.inங்கிற வெப்சைட்டில் எல்லா ப்ராடக்ட்ஸும் அவைலபிளாக விற்பனைக்கு இருக்குது. Thank you.
இந்த ப்ராடக்ட்ஸை ரீட்டைலுக்கு எப்படி கொண்டு வர போகிறீங்க? எப்படி?
ரீட்டெயிலுக்கு இங்கே கோயம்புத்தூரில் எல்லா ஸ்டோர்ஸ்லையும் ஏற்கனவே அவைலபிள், கோயம்புத்தூருக்கு எல்லா ஸ்டோர்ஸுக்கும் ஏற்கனவே அவைலபிளாக இருக்குது. இங்கே உள்ள எல்லா பெரிய பழமுதிர்லேயும் பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் ப்ராடக்ட். அதே மாதிரி ஆன்லைன் வாங்கணுன்னாலும் வெப்சைட்டில் எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குங்க.
Wood press oil பற்றி.
Wood pressed oils, coconut oil வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல், சல்ஃபர் இல்லாமல் பியூர் வுட் ப்ரெஸ்ட் ஆயில்ஸ் தயாரிக்கிறோம். இது ஜிஞ்சிலி ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒயிட் செசேம் சீட்ஸ் யூஸ் பண்ணுறோம், பிளாக் செசேம் சீட்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லை. ரொம்ப ஹெல்தி. கருப்பட்டி, அதாவது கருப்பட்டியோடு தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். சுகர் சிரப்போ இல்லை வேறு ஏதோ யூஸ் பண்ணுறதே இல்லை. ரொம்ப பியூரான ப்ராடக்ட். அதே மாதிரி வுட் ப்ரெஸ்ட் ஆயில்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தப்பான கான்செப்ட் இருக்குது, கொஞ்சம் கலங்கின மாதிரி இருந்தால் தான் அது நல்ல வுட் ப்ரெஸ்ட் ஆயில்னு சொல்லி. அப்படி கிடையாது. கவர்மெண்ட் அக்மார்க்கே வந்து தெளிவாக இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க, நல்ல ஃபில்டர்டாக இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ வுட் ப்ரெஸ்ட் ஆயில்ஸை பற்றி, அதே மாதிரி கிரவுண்ட் நட் ஆயிலும் ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ்ஸே இல்லாமல் நாட்டுக்கடலை யூஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.